Ayyanar Thunai சீரியலோட ஒரு சூப்பரான ப்ரமோ தான் வந்திருக்கு. ப்ரமோனா இப்படி தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இருக்குது இந்த ஒரு ப்ரமோ. யாரெல்லாம் ரிப்பீட் மோடில் பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ Ayyanar Thunai சீரியலோட அந்த ப்ரமோவில் நம்ம அஹ், நிலா வந்து அஹ், முக்கியமான ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ரொம்ப வேகமாக வந்துட்டு இருக்காங்க ஆஃபீஸ்க்கு. ஸோ வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அந்த ஆட்டோலேயே வந்து லேப்டாப்பை மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த மாதிரி அஹ், என்னோட லேப்டாப் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே பயங்கரமாக திட்டுறாங்க. நிலாக்கு அழுகையே வந்துடுச்சு. உடனே டக்குன்னு சோழனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி என்னோட லேப்டாப் வந்து விட்டுட்டு வந்துட்டேன், ஆட்டோவில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து டென்ஷனில் அழுதுகிட்டே பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் கொண்டு வரேன் அப்படின்னு ரொம்ப கூலாக சோழன் சொல்ல, இந்த பக்கம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்க அஹ், நிலா உம், உடனே டக்குன்னு இந்தாங்க உங்கள் லேப்டாப் அப்படின்னு உடனே அவ்வளோ சந்தோஷம் நிலாவுக்கு. சரின்னு போயிட்டு அதை பற்றி சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு டீட்டெயிலாக சூப்பராக சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்தாச்சு. அஹ் வந்த உடனே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு நிலாச்சே, ஒரு நிமிஷத்தில் வந்து கொண்டு வந்து லேப்டாப்பை கொடுத்துட்டாரு அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கா அவங்க. அஹ் சோழனை பார்த்ததுக்கப்புறமா ஓடி வந்து சூப்பரான ஒரு ஹக் பண்ணிக்கிறாங்க. அஹ் ரொம்ப நாளாவே சோழன் ஏங்குனதுக்கான ஒரு ம், விஷயமும் இதுதான். எப்போ வந்து நிலா நம்ம கிட்ட வருவாங்க, ப்ரப்போஸ் பண்ணுவாங்க, ஹக் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஒரு பக்கம் சேரன் சந்தா, இன்னொரு பக்கம் சோழன் நிலா. இந்த ஒரு க்யூட் பேர் வந்து பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த ஒரு சீன்ஸ்லாம் எப்படா வரும் அப்படின்ற மாதிரி காத்திருக்க மாதிரி தான் வந்திருக்கு இந்த ஒரு ப்ரோமோ. ஸோ இதே வேற ஒரு சீரியலாக இருந்து இருந்தது அப்படின்னா வந்து அஹ், அந்த லேப்டாப் தேடவே ஒரு நாலஞ்சு எபிசோட் வந்து கொண்டு போயிருப்பாங்க. யாருக்கெல்லாம் இந்த ப்ரோமோ பிடிச்சதுன்றதை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.